சென்னையில் ஏற்படவிருந்த பாரிய விமான விபத்து தடுத்து நிறுத்திய விமானி. பெஞ்சல் புயல் காரணமாக சென்னை விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்ற போது நிலை தடுமாறிய விமானம் ஒன்றில் ஏற்படவிருந்த பாரிய விபத்தை விமானியின் சாதுரியத்தினால் தவிர்க்க முடிந்துள்ளது. இது தொடர்பான காணொளி இணையத்தில் இப்பொழுது அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. விமான நிலையத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த காணொளியின்படி விமானம் ஒன்று தரையிறங்க முயல்கிறது. எனினும் அதன் பின்பக்க சில்லு மாத்திரம் ஓடுதளத்தில் படும் நிலையில் விமானத்தால் ஒழுங்காக தரையிறங்க முடியவில்லை. இதன்போது குறித்த விமானம் இடதுபுறம் நிலை தடுமாறி விபத்தில் சிக்கும் அளவுக்கு மோசமான நிலைக்கு செல்கிறது. இருப்பினும் விமானியின் சாதுரியத்தினால் ஒருவாறு சமாளித்து மீண்டும் மேல் நோக்கி பறக்கிறது. அதன்படி வானிலை மோசமாக இருந்தமையால் விமானியால் விமானத்தை தரையிறக்க முடியவில்லை. எனவே இறுதி நேரத்தில் அவர் விமானத்தை தரையிறங்கும் திட்டத்தை கைவிட்டுவிட்டு மீண்டும் விமானத்தை மேல் நோக்கி எடுத்து சென்றுள்ளார். இதன் காரணமாக சென்னை விமான நிலையத்தில் இடம்பெறவிருந்த மிக மோசமான விபத்து தவிர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மாவீரர்களை நினைவேந்த தமிழர்களுக்கு முழு உரிமையுண்டு, அனுர தரப்பு பதிலடி. வடக்கு கிழக்கில் வாழும் தமிழர்கள் தமது உறவுகளான மாவீரர்களை நினைவேந்த முழு உரிமை உண்டு என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். தெற்கில் அரசியலில் புறக்கணிக்கப்பட்டவர்களே மாவீரர் தின விவகாரத்தை கையில் எடுத்து இனவாத முரண்பாடுகளை மீண்டும் தோற்றுவிக்க முயற்சிக்கின்றனர் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாட்டில் மீண்டும் பிரிவினைவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க வேண்டிய தேவை வடக்கு மற்றும் கிழக்கு தமிழ் மக்களுக்கு கிடையாது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசுக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஆதரவளித்துள்ளார்கள். இந்த அரசில் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் பிரதான பங்காளிகளாக காணப்படுகின்றனர். அனைத்து இன மக்களின் ஒத்துழைப்புடன் சிறந்த அரச நிர்வாகத்தை முன்னெடுப்போம். மேலும் வடக்கு கிழக்கில் மாவீரர் தினத்தை தமிழ் மக்கள் அனுஷ்டிப்பதால் தேசிய பாதுகாப்புக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. தேசிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி தெற்கில் அரசியல் செய்யும் தரப்பினர் வீணாக அச்சமடைய தேவையில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். லிட்ரோ சமையல் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். மாதாந்த லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையில் திருத்தம் தொடர்பில் இன்று அறிவிக்கப்படும் என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் டிசம்பர் மாதத்திற்கான விலை திருத்தம் இன்று அறிவிக்கப்பட உள்ளது. இதேவேளை கடந்த நவம்பர் மாதம் எரிவாயு விலையில் மாற்றம் மேற்கொள்ளப்படாத நிலையில் கடைசியாக அக்டோபர் மாதத்திலேயே லிட்ரோ எரிவாயுவின் விலை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி 12.5 கிலோகிராம் லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் விலை 3690 ரூபாவாக திருத்தப்பட்டுள்ளது. மேலும் லாப் நிறுவனமும் இன்று விலை திருத்தத்தை அறிவிக்க உள்ளதாக நிறுவனத்தின் உயரதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். பௌத்தர்களிடையே பிரிவினையை ஏற்படுத்த புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் முயற்சி, சாடும் சோபித தேரர்.
புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் பௌத்தர்களிடையே பிரிவினைகளை ஏற்படுத்துவதற்கு முயற்சிப்பதாக ஓமல்பே சோபித தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், பௌத்தர்களிடையே பிரிவினைகளை ஏற்படுத்துவதற்கு சில தரப்பினர் சதித்திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறு மேற்கொள்ளப்படும் சதித்திட்டங்களுக்காக புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் வரையறையின்றி நிதியளித்து வருகின்றன. சில கட்டுக்கதைகளால் மத நம்பிக்கைகளை மட்டுப்படுத்த முடியாது. இவ்வாறான மட்டுப்பாடுகளை மேற்கொள்வதற்கு சில சதித்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. பௌத்த தர்மத்தை அடிப்படையாக கொண்டே சிங்கள இனத்தவர்களுக்கு இடையிலான பலம் வாய்ந்த பிணைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. எனினும் கட்டுக்கதைகளை நம்பும் போது மகாவம்சம், தீபவம்சம், சூலவம்சம் என்பன செல்லுபடியற்ற நூல்களாகிவிடுகின்றன. அதன் பின்னர் வரலாறு பொய்யாகி போவதுடன் இந்த மண்ணின் மூத்த குடிகளான சிங்களவர்களுக்கு உள்ள உரிமையும் இல்லாது போகும். இந்த பிரிவினைவாத செயல்பாடுகளுக்காக புத்தக அச்சிடுதல் உள்ளிட்ட பல திட்டங்கள் பாரிய நிதிச்செலவில் முன்னெடுக்கப்படுகின்றன. கல்கிரியாகம பகுதியில் பல ஏக்கர் கணக்கில் ஹெலகம என்ற குடியேற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக தமிழ் புலம்பெயர் அமைப்புகள் அதிகளவில் பணத்தை செலவு செய்துள்ளது. இதனை நிரூபிப்பதற்கான ஆதாரங்களும் உள்ளன என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தாதி ஒருவருக்கு ஒரு பிரசவத்தில் பிறந்த 4 குழந்தைகள். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் இளம் தாய் ஒருவர் 4 குழந்தைகளை பெற்றெடுத்துள்ளார். அனுராதபுரம் எப்பாவல பிரதேசத்தைச் சேர்ந்த 28 வயதுடைய பெண்ணொருவரே ஒரு பிரசவத்தில் 4 குழந்தைகளை பெற்றுக் கொண்டுள்ளார். அனுராதபுரம் வைத்தியசாலையில் தாதியாக பணிபுரியும் குறித்த பெண்ணுக்கு 2 ஆண் மற்றும் 2 பெண் குழந்தைகள் பிறந்திருக்கின்றன. பல வருடங்களாக குழந்தை இல்லாத குறித்த பெண் தற்பொழுது அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் இந்த 4 குழந்தைகளை அவர் பெற்றெடுத்துள்ளார். வைத்தியசாலையின் விசேட வைத்தியர்கள் மற்றும் தாதி உத்தியோகத்தர்கள் தாயாருக்கு 4 பிள்ளைகள் இருப்பது கண்டறியப்பட்ட தருணத்தில் இருந்து சுகப்பிரசவத்துக்காக கடுமையாக முயற்சி செய்திருக்கின்றனர். எனினும் சிசேரியன் மூலம் பிறந்த குழந்தைகள் தற்பொழுது குறைமாத பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் 4 குழந்தைகளும் ஆரோக்கியமாக இருப்பதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். மாத்தளையில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவம், பிக்கு உட்பட்டவர்கள் கைது. மாத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட லக்கல பிரதேசத்தில் கடந்த நவம்பர் மாதம் 10ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். வேனில் வந்த மர்ம நபர்கள் வீட்டுக்குள் புகுந்து வீட்டில் இருந்தவர்களை கட்டி போட்ட பின்னர் 15 மில்லியன் ரூபாய் பெறுமதியான மாணிக்கக்கல் உட்பட 60 மில்லியன் ரூபாய் பெறுமதியான பொருட்களை கொள்ளையிட்டு சென்றதாக முறையிடப்பட்டிருந்தது. இதையடுத்து விசாரணை அதிகாரிகளால் சந்தேக நபர்கள் கண்காணிக்கப்பட்டு காலியில் ஒரு இடத்தில் விற்பனை செய்யப்பட்ட மாணிக்கக்கல்லை மீட்க முடிந்துள்ளது. இந்த நிலையிலேயே மாவத்தகம பிரதேசத்தில் உள்ள விகாரையைச் சேர்ந்த பிக்கு ஒருவர் உட்பட 10 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். முன்னதாக இந்த குழுவினர் வங்கி ஒன்றில் கொள்ளையடிக்க திட்டமிட்ட போதும் அதை செயல்படுத்த முடியாமல் போகவே விலை மதிப்பற்ற இரத்தினக்கல் இருந்த வீட்டை குறிவைத்ததாக தெரிய வந்திருக்கிறது.
குறித்த வீட்டில் திருடப்பட்ட தங்க நகைகள் உள்ளிட்ட பெறுமதியான பொருட்களில் பெரும்பாலானவை மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் மீதமுள்ள பணத்தை மீட்கவும் மேலும் இருவரை கைது செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் குறித்து அரசாங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதிர்வரும் 3 வருடங்களுக்குள் மின்சார கட்டணத்தை 30 வீதத்துக்கும் மேலான வீதத்தில் குறைக்கும் என வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். புதுப்பிக்கத்தக்க மின்சார உற்பத்தியை மேம்படுத்த 5 ஆண்டு திட்டம் ஒன்று முன்மொழியப்பட்டுள்ளது. எனவே ஜனாதிபதியின் வாக்குறுதியின்படி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிச்சயமாக அடுத்த 3 ஆண்டுகளில் 30 வீதத்துக்கும் அதிகமாக மின்சார கட்டணத்தை குறைக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நேற்று கொழும்பில் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தவர், எதிர்வரும் பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை கணிசமாக குறைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இணையத்தில் வைரலாகும் பிரதமரின் புகைப்படம். சமகால அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களின் செயல்பாடுகள் குறித்து பொதுமக்கள் கண்காணித்து வருகின்றனர். அதற்கமைய பிரதமர் ஹரணி அமரசூரியவின் புகைப்படம் ஒன்று இணையத்தில் தற்பொழுது அதிகம் பேசப்பட்டு வருகிறது. பிரதமர் சூப்பர் மார்க்கெட் ஒன்றுக்கு சென்று பொருட்கள் கொள்வனவு செய்யும் புகைப்படம் ஒன்று அண்மையில் யாரோ ஒருவரால் இணையத்தில் பகிரப்பட்டுள்ளது. அதற்காக அவர் ஒரு பாதுகாவலரை அழைத்து செல்வதனை அவதானிக்க முடிந்துள்ளது. அத்துடன் தனக்கு தேவையான பொருட்களை தானே தேடி கொள்வனவு செய்திருக்கின்றார். இதனை சூப்பர் மார்க்கெட் சென்ற ஒருவர் புகைப்படம் எடுத்திருக்கின்றார். ஆட்சிக்கு புதிதாக வந்துள்ள தேசிய மக்கள் சக்தி கட்சி மக்களின் அபிமானத்தை பெற்றுக்கொள்ள இவ்வாறு எளிமையாக செயல்படுவதாக வழிகாட்டுவதாகவும் சில தரப்பினர் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வாட்ஸ்அப் பயனாளர்களுக்கு அவசர அறிவித்தல். வாட்ஸ்அப் கணக்குகளூடாக மேற்கொள்ளப்படும் நிதி மோசடிகள் தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணினி அவசர பதில் மன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வாட்ஸ்அப் கணக்குகளை ஊடுருவி மேற்கொள்ளப்படும் நிதி மோசடிகள் தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளது. இதனால் மூன்றாம் தரப்பினருக்கு அவர்களின் தொலைபேசி இலக்கங்களில் பெறப்பட்ட சரிபார்ப்பு குறியீட்டை வழங்க வேண்டாம் என அந்த மன்றம் கோரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி சமய நிகழ்ச்சிகள், பரிசுகளை வெல்வது அல்லது கல்வி நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது போன்ற வாய்ப்புகளை குறிப்பிட்டு தொலைபேசி எண்ணில் பெறப்பட்ட ரகசிய குறியீட்டை அவர்கள் கோருவதாக கூறப்படுகிறது. ஹேக்கர்கள் வாட்ஸ்அப் குழுக்களில் இணைந்து பயனர்களின் கணக்குகளை கண்காணிப்பதாகவும், கணக்குகளை ஹேக் செய்த பின்னர் அவர்கள் கடன் கேட்டு ஹேக் செய்யப்பட்ட தொலைபேசியில் உள்ள தொலைபேசி எண்களுக்கு அவசர செய்திகளை அனுப்புவதாகவும் இலங்கை கணினி அவசர பதில் மன்றம் மூத்த தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக்க தமுனுபொல எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஹேக்கர்கள் வாட்ஸ்அப் கணக்கை கட்டுப்படுத்தி அந்த கணக்கில் இணைக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளை கூறி அவசரமாக பணம் அனுப்புமாறு உரிய நபர் கூறுவது போலவே குறுஞ்செய்தி அனுப்புகிறார்கள் என கூறப்படுகிறது. ஆனால் அப்படி ஒரு செய்தி வந்தால் முதலில் அந்த கணக்கின் உரிமையாளரை தொடர்பு கொண்டு அந்த தகவல் உண்மையா என்பதை உறுதி செய்து வாட்ஸ்அப் கணக்கு ஹேக் செய்யப்பட்டதாக தெரிந்தால் அந்த கணக்கை வைத்திருப்பவர் உடனடியாக அவருடன் தொடர்புடைய ஏனையவர்களுக்கு அதை பற்றி தெரிவிக்கவும் என கேட்டுக்கொண்டுள்ளார்.
மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதனூடாக இவ்வாறான நிதி மோசடிகளை இலங்கையிலிருந்து இல்லாதொழிக்க முடியும் என பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக்க தமனுபொல மேலும் குறிப்பிட்டுள்ளார்.